அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி 28 வெள்ளிக்கிழமை 13/9/2024. இன்று நமது நாடக மன்றங்கள் எங்கெங்கே போகுது என்று பார்க்கலாம். இன்று செய்யார் சஞ்சய் நாடக மன்றம், செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் செங்காடு. செங்காடு இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்யார் பக்கத்திலேயே செங்காடு என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரடிக்குப்பம். கரடிக்குப்பம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா தேகவர் போய் கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. கரடிக்குப்பம் என்ற கிராமத்தில் இன்று ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம், இளஞ்சிட்டு எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊத்துக்காடு. ஊத்துக்காடு இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்து போய் கேட்டிங்கன்னா ஊத்துக்காடு என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பல்லவன் நகர். பல்லவன் நகர் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா Kanchipuram. Kanchipuram collector office back side போனீங்கன்னா பல்லவன் நகர் என்ற இடத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன்னைப்புதூர். பொன்னைப்புதூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா லாலாப்பேட்டிலேருந்து பொன்னை போனீங்கன்னா பொன்னையிலேருந்து சோளிங்கர் ரூட்டில் பொன்னைப்புதூர் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து நாடக மன்றமும் காலியாக உள்ளது. நாடகத்தை சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருகிறோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் டி. ஆனந்தன் கலை மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.